இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று Vijay மேற்கொண்ட பரப்புரையின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை கரூரைச் சேர்ந்த தவெக நிர்வாகிகள் சந்தித்து ஆறுதல் கூறினர். Vijay விரைவில் வந்து ஆறுதல் கூறவுள்ள நிலையில் அவரது உத்தரவின் பேரில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்ததாக கட்சியினர் தெரிவித்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.